முதல் முறையாக திருச்சியில் கட்டப்பட்டு வரும் பத்தாயிரம் சதுர அடியிலான precast முறையிலான பள்ளி கட்டிடம். நில அதிர்வுகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது, செலவும் குறைவாகும், ஆயுட்காலமும் அதிகமாகும். எங்கு கட்டப்படுகிறது, எப்படி கட்டப்படுகிறது, புதிய தொழில்நுட்ப கட்டுமானம் பற்றி விவரிக்கிறது இந்த வீடியோ பதிவு. வாங்க பார்க்கலாம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
கட்டுமான துறையில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. செங்கல் கருங்கல் வைத்து செம்மண் கலவையால் கட்டப்பட்ட காலம் மாறி சிமெண்ட், செங்கல், மணல், கம்பி என்று கட்டுமானம் வளர்ந்து நிற்கிறது. ஆனால் இன்று இன்னும் ஒருபடி மேலே சென்று கண்டெய்னர்களில் வீடுகளை வடிவமைக்கும் காலத்திற்கு நாம் வந்துவிட்டோம். அதேபோல் ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு வருட கணக்கில் காத்திருக்க வேண்டிய நிலை மாறி ஒரே மாதத்தில் ஆரம்பித்து மிக பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்களையே ஆறு மாதத்திற்குள் கட்டி முடிக்கும் அளவிற்கு கட்டுமான முறைகளில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக திருச்சியில் முதன் முறையாக ஒரு பள்ளி கட்டிடம் precast என்று சொல்லப்படும் கட்டுமான முறையை பயன்படுத்தி கட்டப்பட்டு வருகிறது. திருச்சி ராம்ஜி நகர் கொத்தமங்கலம் பஞ்சுமில் பேருந்து நிறுத்தம் அருகில் எட்டாம் வகுப்பு வரை செயல்படும் உமா மகேஸ்வரி என்ற அரசு உதவி பெறும் பள்ளியை டீம் மேட்ச் என்ற தனியார் கட்டுமான நிறுவனம் precast என்ற முறையை பயன்படுத்தி கட்டி வருகின்றனர். இந்த பள்ளி வளாகம் மொத்தம் பத்தாயிரம் சதுர அடியில் கட்டப்பட்டு வருகிறது. இது குறித்து அந்நிறுவனத்தின் ஊழியர் கூறும்போது, இந்த கட்டுமான முறையை பயன்படுத்தி பத்தாயிரம் சதுர அடியில் தரைதளத்தில் ஆறு வகுப்புகள், முதல் தளத்தில் இரண்டு வகுப்பறைகள் மற்றும் திறந்தவெளி பகுதிகள், வராண்டா, பன்னிரண்டு அடி அகலம் உள்ள படிக்கட்டுகள், கழிவறைகள், ரெடிமேட் செப்டிக் டேங்குகள் என்று பதினைந்து முதல் இருபது நாட்களில் இந்த பள்ளி முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இந்த கட்டிடத்தில் அனைத்துமே தனித்தனி பாகங்களாக தயாரிக்கப்பட்டு கிரெயின் உதவியுடன் தூக்கி வைத்து முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை தண்ணீர் கசிவுகள் இருக்காது, எளிதில் தீப்பிடிக்காது, சத்தம் வெளியே கேட்காது. குறிப்பாக இந்த கட்டுமானம் நில அதிர்வுகளில் இருந்து மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனத்தினர் கூறுகின்றனர். அதேபோல் இந்த கட்டுமானம் குறைந்தபட்சம் பத்தாயிரம் சதுர அடியாக இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். அதிகபட்சமாக எத்தனை லட்சம் சதுர அடியாக இருந்தாலும் ஆறு மாதத்தில் கட்டி முடித்து விடலாம் என்கின்றனர். சதுர அடி அதிகமாகும் போது கட்டுமான செலவு குறையும், கட்டுமானம் சதுர அடி குறைந்தால் கட்டுமான செலவு அதிகமாகும் என்கின்றன. சாதாரணமாக நாம் கட்டும் எந்த கட்டிடங்களாக இருந்தாலும் அதன் ஆயுட்காலம் ஐம்பது வருடங்கள். ஆனால் இவ்விதமான கட்டுமான பணிகளில் எண்பது வருடங்கள் வரை அதன் ஆயுட்காலம் நீட்டிக்கும் என்கின்றன.
திருச்சியை பொறுத்தவரை இதுதான் முதல் பள்ளி கட்டிடம். இந்த precast என்ற கட்டுமான முறையை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டுமானத்தில் திட்டமிடல் மற்றும் தேவை என்ன என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து அதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு கட்ட முடியும். பாதியில் திட்டத்தை மாற்றியமைக்க முடியாது. ஏனென்றால் இது அனைத்தும் கட்டிடத்தின் அளவிற்கு ஏற்ப தனித்தனி ரெடிமேட் சுவர்கள் தயாரிக்கப்பட்டு கட்டிடம் எழுப்பப்படும். இந்த முறையில் எத்தனை அடுக்குகள் வேண்டுமானாலும் உயர்த்திக் கொள்ளலாம். ஆனால் அதை முன்கூட்டியே தீர்மானிக்க வேண்டும் என்கின்றனர் வல்லுநர்கள். இந்த ரெடிமேட் சுவர்கள் கோவை மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள ஓலப்பாளையம் என்ற கிராமத்தில் தயார் செய்யப்பட்டு பின்னர் அங்கு சுவர்களை காய வைத்து ட்ரெய்லர் லாரிகளில் ஏற்றி பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டு கட்டப்படுகிறது.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல் சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.